நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மாதா பிதா குரு தெய்வம் வணங்கி, பிரபஞ்சத்தையும் நவக்கோள்களையும் வணங்கி, இன்றைய நாள் இனிய நாளாக எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தை வேண்டி இன்றைய பதிவை துவங்குவோம். நீண்ட இடைவெளிக்கு பின் இந்த எமது பதிவுகளில் நட்பு பகை என்ற ஒரு பகுதி ஆனது பிரிவானது அநேகமாக மக்கள் மிகவும் கவர்ந்து அதிகமான வியூவர்ஸ் மற்றும் பின்பற்றுதல் அதிகமாக இருந்த காரணத்தினால் இந்த எண் ஜோதிடத்தை பற்றி திரும்பவும் மறுமுறை நான் ஏற்கனவே பல முறை பல விஷயங்களில் எடுத்து கூறிய போதிலும் இந்த நட்பு பகை எண் என்பது வாசகர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்களை வெகுவாக கவர்ந்து அதிகமான வியூவர்ஸ் அதிகமான சப்ஸ்கிரைபர் விரும்பி பார்த்திருப்பதனால் இந்த திரும்பவும் எண் ஜோதிட பகுதியில் நாம் தேடல்களை ஆரம்பிப்போம். அந்த வகையில் ஒன்று எண் சூரியன் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தி எட்டு எண்களை விரிவாக கடந்த பதிவுகளில் பார்த்தோம். அதில் பொதுவான குணங்களாக ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தி எட்டு தேதிகளில் பிறந்தவர்கள் இருக்கும் இடத்தில் தலைமை பொறுப்பு ஏற்பார்கள் என்ற குணாதியங்களை நாம் ஏற்கனவே பார்த்திருந்தோம். இந்த வகையில் அவர்களுடைய பிடிவாத மற்றும் அவருடைய ஆதிக்கம் அதிகமாக இருப்பதால் இவர்களுக்கு சுதந்திர உணர்ச்சியால் அவர்களுக்கு அனைவரும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் இவர்களுடைய பிடிவாதங்களால் இவர்கள் ஆளுமைக்கு உட்பட்டவர். அரசாங்கம் அல்லது அரசு தலைமை பொறுப்பை ஏற்பார்கள் இருக்கும் இடத்தில். எனவே இதனுடைய விரிவான பதிவுகளை இதற்கு முந்தைய பதிவுகளில் நாம் விரிவாக பார்த்திருந்த போதிலும் இந்த நட்பு பகை எண் அடிப்படையில் அதிர்ஷ்ட இவர்களே மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் அரசியலில். மேலும் இவர்களுடைய உடல் நோய் என்பது பக்கத்தில் உஷ்ணத்தினால் அதனால் ஏற்படக்கூடிய உடைய உச்சங்கால் முதல் மூலாதாரம் வரை உஷ்ணத்தினால் பாதிக்கப்படுவது என்றும் இவர்கள் அதிகமாக பிளட் ப்ரெஷர் நோயால் பாதிக்கப்படுவார்கள் என்பதும் நாம் கண்கூடாக கடந்த பதிவுகளில் பார்த்தோம். இவர்களுடைய பிளட் ப்ரெஷரை குறைக்க அதிகாலை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் தேனில் ஜலத்தில் அல்லது வெதுவெதுப்பான நீரில் சாப்பிட்டு வர மற்றும் எண்ணெய் கீரை வகைகளில் பொன்னாங்கண்ணி மற்றும் தைலம் அல்லது கீரை இவர்களுக்கு மூலிகை ஆகும். இவருடைய மன வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த பதிவில் நாம் நட்பு பகை என்ற ஒரு தலைப்பில் நாம் விரிவாக ஆராய உள்ளோம். இவருடைய மன வாழ்க்கை காதலற்ற வாழ்வு மனமற்ற வாழ்க்கையாகும் என்ற முறையில் ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டில் இருப்பவர்கள் அவர்கள் காதல் வயப்பட்டு காதலித்து திருமண பந்தங்களை ஏற்படுத்தி கொள்வார்கள் என்பது மிகையாகாது. எனவே இவர்களுடைய பிடிவாதம், வாழ்க்கை துணை பிடிவாதத்தினால் மட்டுப்படுத்தினால் மட்டும் வாழ்க்கை சிறப்படையும். மேலும் ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு ஆட்பட்டவர்கள் காதலித்து திருமணம் செய்து கொள்வார்கள். அவர்களுடைய உடைய நட்பு பகை என்ற ஆராய்ச்சியில் இவர்களுக்கு சிறந்த வாழ்க்கை துணை அமைவதை பற்றி இன்றைய பதிவில் நட்பு பகை என்ற ஒரு தேடல் தலைப்பில் நாம் இங்கு விரிவாக பார்க்க உள்ளோம் என்பதை உலகெங்கும் உள்ள எண் ஜோதிட ஆர்வலர்களை குறிப்பிட்டுவிட்டு, இதனுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஜோ ஜோதிட எண் ஜோதிடத்தை குறிப்பிட்ட ஒரு பகுதியாக ஒன்று நாலாம் எண் இருந்த போதிலும் இவர்களுடைய துரதிருஷ்ட எண்கள் எட்டாம் எண்ணாக இருந்த போதிலும் இவருடைய நாலாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு தேதியில் பிறந்தவர்களுக்கு ஒன்றாம் எண் பெயரை வைக்க வேண்டும் என்று ஒரு குறிப்பின் அடிப்படையிலும், ஒன்றுக்கு நாலு வசியம் என்ற திருமண பொருத்தம் என்ற அடிப்படையிலும் ஒன்று நாலு எட்டு வசியம் படுவார்கள். இருந்த போதிலும் அதில் உள்ள சில தீமைகள் உண்டு. ஒன்றுக்கு நாலும் நாலுக்கு எட்டும் எட்டுக்கு நாலும் நாலுக்கு ஒன்றும் இரும்பும் காந்தம் போல் வாழ்க்கை சிறப்படையும். இருந்தாலும் சில தீமைகள் நடைபெறவே செய்யும். இந்த நட்பு பகை என்ற இடத்தில் இவர்களுக்கு பகையான எண் நாம் ஜோதிடத்திலும் நாம் பார்த்திருப்போம். சூரியனுக்கு நான் ராகு மற்றும் கேது மற்றும் சனி துரதிருஷ்டமான கிரகங்கள் என்பது நாம் தெரிந்ததே. அந்த வகையில் பார்க்கும் பொழுது நான்காம் எண்ணுடைய ஆதிக்க எண்ணும் ஏழாம் எண் ஆதிக்க எண்ணும் எட்டாம் எண் ஆதிக்க எண்ணும் இவருடைய பகை எண்களாகும். இருந்தபோதிலும் வாழ்க்கை துணைவியை தேர்ந்தெடுத்து சிரமங்களுக்கு உள்ளாவது அவரவருடைய ஆதிக்கத்தை பொறுத்து ஆகும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நாம் இந்த ஒரு ஒன்றாம் எண்ணினுடைய வாழ் நட்பு அல்லது பகை என்ற ஒரு ஆராய்ச்சியில் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பார்ட்னர் அல்லது நண்பர் அல்லது வாழ்க்கை துணை அல்லது தொழில் பார்ட்னர் என்ற வகையில் பார்க்கும் பொழுது இவர்களுக்கு அமையக்கூடிய ஒரு எண் என்றால் மூன்று ஐந்து ஆறு மிகவும் சிறப்பாக அமையும். ஏனெனில் இவர்களுடைய பிடிவாத குணமும் மூர்க்கத்தனமான அல்லது தன்னுக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலையில் இவர்கள் அந்த இதை அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நட்பு எண்ணாக நாம் பார்க்கும் பொழுது இந்த மூன்று மற்றும் ஐந்து ஆறு நட்பு ஆக கண்டிப்பாக சிறந்து விளங்கும் என்பது எமது அனுபவ ஆய்வாகும். மற்ற எண்கள் ஒரு வகையில் துரதிருஷ்டமாகவே அமையும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது திருமணம் என்ற ஒரு கோணத்தில் பார்க்கும் பொழுது ஒன்றுக்கு நாலும் நாலுக்கு ஒன்றும் வெற்றி பெற்றாலும் பகை என்பது ஒரு நிலைமை இருக்கும். அதே போல் எட்டும் பகை என்பது இருக்கும். வாழ்க்கை ஓடுமே உடைய ஆனால் மிகவும் சிறப்பாக அமையாது என்ற வகையில் ஏழு கேதுவின் ஆதிக்கமும் எட்டு சனியின் ஆதிக்கமும் நாலு ராகுவின் ஆதிக்கமும் இவர்களுக்கு துரதிருஷ்டத்தையே ஏற்படுத்தும். மேலும் இவர்களுக்கு மற்ற எண்களை பொறுத்தவரை இவர்களுக்கு உதவி செய்யும் நபர்கள் இந்த எண்களால் வரக்கூடிய ஒரு உதவிகள் சிறப்பாக அமையும். மற்ற எண்களால் வரக்கூடிய அமைப்புகள் சிறப்பாக அமையாது என்பது அனுபவ பூர்வமான உண்மை ஆகும். எனவே ஒன்றாம் தேதி உடைய அரசாங்க ஆதரவு அல்லது தலைமை தொடர்பு, அரசாங்க தொடர்பு, தொழில்களில் வெற்றி ஏற்படும். இவருடைய பிடிவாத குணத்தை குறைத்து கொண்டால் ஓரளவுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படலாம். மற்றபடி இவருடைய பிறந்த தேதிக்கு ஒத்துவராத எண்களில் திருமண திருமண பொருத்தங்கள் ஏற்படும் பட்சத்தில் இவர்கள் அந்த நல்ல ஒரு நல்ல நாளில் திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கை மிகவும் பிரகாசமாக இருக்கும். எனவே இவர்கள் ஒத்த தேதியில் உள்ள திருமண பொருத்தங்களில் இவர்கள் அமையவில்லை என்றாலும் நல்ல தேதியில் திருமணம் செய்து கொண்டிருந்தால் மற்றும் இவருடைய விதி எண்ணான தேதி மாதம் வருடத்திற்கு தகுந்த மாதிரியும் அமையும். இதுவரை நாம் ஒன்று பத்து பத்தொன்பது இருபது பிறவி எண்ணின் பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் மாதம் தேதி வருடத்தை கூட்டி வரக்கூடிய விதி எண்களுக்கு தகுந்த மாதிரியும் பார்க்க வேண்டியது அவசியம். எனவே ஒன்று எண்ணின் ஒரு ஆதிக்கத்தில் நாம் பகை, நட்பு பகை என்பதை விரிவாக இங்கு இந்த பதிவுகளில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு உள்ளோம். ஒன்றின் கீழ் பிறந்தவர்கள் கீழ்கண்ட எண்ணில் உள்ளவர்களை மணப்பது விசேஷமல்ல, மனஸ்தாபத்தில் முடியும் அல்லது சேர்ந்து வாழ மாட்டார்கள் என்று கொள்ளலாம். ஒன்று ஆதிக்கம், இரண்டின் வரக்கூடிய ஆதிக்கம், நாலில் வரக்கூடிய ஆதிக்கம். நன்றி, வணக்கம். தொடரும்.